ஒரு ஆண் வந்து நான் புதுசா ஒரு விஷயத்த பண்ண போறேன் அப்படின்னு வீட்டுல சொன்னா எல்லாருமே என்ன ரிப்ளை பண்ணுவாங்கன்னா, ஏ சூப்பர்ப்பா, இதுக்குதான் ஒரு ஆம்பளை வேணும் அப்படிங்கிறது, செம்மையா பண்றாரு பாரு, என்ன ஒரு திறமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம போய் வீட்டுல ஒரு புது விஷயத்த பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வரும்? உனக்கு இது தேவையா? தொழிலாம் விட்டுருங்க, புதுசா ஒரு விஷயம் ஏதாவது பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வரக்கூடிய கேள்வி உனக்கு இது தேவையா? அடுத்து உன்னால இதை பண்ண முடியுமா? உனக்கு இது புரியுமா? உனக்கு இதெல்லாம் வராது. எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க உனக்கு இதெல்லாம் வராது, வாழ்க்கையில ரிஸ்கே எடுக்காத சொல்லியிருக்காங்களா? சொல்லல அப்படின்னாலும் இன்னைக்கு பெரும்பாலான பெண்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகள் இது. ஆனா என்றைக்கு இந்த சமூகம் என்னுடைய ஒரு வேலையை பார்த்து, ஒரு தொழிலை பார்த்து என்னை பார்த்து சிரித்ததோ அந்த சமூகம் என்னை கூப்பிட்டு விருது வழங்கக்கூடிய ஒரு நேரம் வரும் அப்படின்னு பதினெட்டு வயசுல நான் முடிவு பண்ணேன். இன்னைக்கு பதினெட்டு வயசுல நான் ரிப்போர்ட்டர் வேலைக்கு போனப்போ எல்லாருமே என்னை பார்த்து, ஆமா பெரிய பிபிசிக்கு வேலைக்கு போறா, அவ போற ஸ்டைலும் அவ பண்ற ஆட்டிடியூடும் அப்படின்னு என்னுடைய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து திமிரும் தலைகணம் அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனா போல்டா நம்ம பண்ண அத்தனை விஷயங்களும் என்னைக்கு என்னை பார்த்து நீ பிபிசிக்கு போ போறியா அப்படின்னு சொன்ன அதே ஒரு வார்த்தைகள் இன்னைக்கு நான் அதே பிபிசியில ஒர்க் பண்றேன், தமிழ்நாட்டுடைய ஜேர்னலிஸ்டா.